கடல்கன்னி ஹிசிகா. வராசிகிரி கூர்மகிரி ஆகிய இரண்டும் அடுத்தடுத்த ராஜ்யங்கள். வராககிரியை ஆண்டு வந்த பூஷணன் நல்ல குணமுடையவன். ஆனால் கூர்மகிரி மன்னன் மணிதரனோ அதற்கு நேர்மாறானவன். நிர்வாகத்தை மந்திரியிடம் ஒப்படைத்துவிட்டு ராஜபோகத்தை அனுபவிப்பதிலேயே காலத்தை கழித்தான். அதனால் அவனுடைய படைபலம் குன்றியது. ஆனால் வராககிரி மன்னன் பூஷணனும் கூர்மகிரியின் மணிதரனும் நண்பர்களாகத் திகழ்ந்தனர். கூர்மகிரி ராஜ்யத்துக்கு உட்பட்ட கடற்கரையில் அமைந்திருந்த ரத்னகிரியில் சாமந்தன் என்ற இளம் வாலிபன் வசித்து வந்தான். அவனுடைய தந்தையான மணிகண்டன் மிகப்பெரிய வியாபாரி. அவர் திடீரென ஒருநாள் இறந்துபோக, அதுவரை தந்தையின் வியாபாரத்தில் கவனம் செலுத்தாத சாமந்தன் வியாபாரத்தை தொடர்ந்து செய்ய முடியாமல் திக்கு முக்காடிப் போனாள். இதனால் பலத்த நட்டம் ஏற்பட்டது. கடன்காரர்கள் பணத்தை திருப்பிக் கொடுக்குமாறு தொந்தரவு செய்ய சாமந்தன் கவலையில் ஆழ்ந்தான். ஒருநாள் இரவு உறக்கம் பிடிக்காமல் கடற்கரையில் உலவிக் கொண்டிருக்கையில் திடீரென்ற ஓர் அற்புதக் காட்சி தென்பட்டது. கடலிலிருந்து அழகே உருவான ஓர் இளம்பெண் எழுந்து வந்தாள். அவள் சாமந்தனை நோக்கி வந்து, நான் ஒரு கடற்கள்ளி. என் பெயர் ஹிசிகா. நான் இந்த கடலுக்குள் பாதாள லோகத்தில் வசிப்பவள். எங்கள் உலகத்தில் வாழ்ந்து வரும் ஜலேந்திரன் என்ற வாலிபன் மீது நான் பிரியம் கொண்டிருந்தேன். நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தோம். அதற்கு முன் அவன் பூலோகத்தில் உள்ள நகரங்களை ஒருமுறை சுற்றிப் பார்த்து விட்டு வருவதாகக் கூறிவிட்டு 3 மாதங்கள் முன் சென்றவன் இன்னும் திரும்பவில்லை. எனக்கும் பூலோகத்தை சுற்றி பார்க்க ஆசையாக இருக்கிறது. எனக்கு உதவி செய்வீர்களா என்றாள். ஹிசிகா, தற்சமயம் நான் பெரிய சிக்கலில் மூழ்கியிருக்கிறேன். எனக்கு வியாபாரத்தில் ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை ஈடு செய்ய பணம் தேவை. அதற்கு உன்னால் உதவி செய்ய முடியுமெனில் நானும் நீ கேட்பதை செய்வேன் என்றான். உடனே ஹிசிகா கடலுள் மூழ்கிச் சென்று விலையுயர்ந்த முத்துகளை அள்ளிக் கொண்டு வந்தாள். அவற்றை பெற்றுக் கொண்ட சாமந்தன் அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளுக்கு தங்குவதற்கு சகல வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்தான். முத்துகளை விற்று அதில் வந்த பணத்தைக் கொண்டு நஷ்டத்தை சரிசெய்து மீண்டும் வியாபாரத்தைத் தொடங்கினான். தன் வீட்டு பெண்களுடன் ஹிசிகாவை தினந்தோறும் நகரில் நடைபெறும் இசை நடன நிகழ்ச்சிகளுக்கு அனுப்பி வைத்தான். ஹிசிகா அவற்றை பார்த்து மிகவும் ரசித்தாள். ஒருநாள் ஹிசிகா சாமந்தன் வீட்டு பெண்களுடன் ஒரு நாட்டிய நிகழ்ச்சிக்குச் சென்றிருந்த போது அதே நிகழ்ச்சிக்கு கூர்மகிரி மன்னன் மணிதரனும் வந்திருந்தான். அழகே உருவான ஹிசிகாவை கண்டதும் மன்னன் மயங்கிப் போனான். தன்னுடைய வீரர்களை வைத்து அவளை அந்த இடத்திலேயே பலவந்தமாகப் பிடித்து தன் அரண்மனைக்கு இழுத்து வரச் செய்தான். சாமந்தன் வீட்டுப் பெண்கள் சாமந்தனிடம் விஷயத்தைச் சொல்ல, செய்வதறியாமல் திகைத்துப் போய் அவன் சும்மாயிருந்து விட்டான். அரண்மனைக்கு இழுத்து வரப்பட்ட ஹிசிகாவிடம், பெண்ணே, நீ யாரென்று எனக்கு தெரியாது. ஆனால் உன்னை கண்டவுடன் உன் அழகில் மதி மயங்கிப் போனேன். என்னை திருமணம் செய்து கொள். உன்னை மகாராணியாக்குகிறேன் என்றான் மணிதரன். ராஜா, நான் ஒரு கடற்கன்னி. நான் எப்படி பூலோகவாசியை திருமணம் செய்து கொள்ள முடியும்? தவிர நான் ஏற்கெனவே எங்கள் உலகத்தைச் சேர்ந்த ஜலேந்திரனை மணம் செய்து கொள்வதாக இருக்கிறேன். அதனால் என்னை விட்டு விடுங்கள்.
என்று கெஞ்சினாள். உன்னிடம் என் மனத்தை பறி கொடுத்துவிட்டேன். இனி உன்னை விடுவதாக இல்லை. என்று கூறிவிட்டு ஹிசிகாவின் மனம் மாறும் வரை அவளை அந்தப்புரத்தில் சிறை வைக்க உத்தரவிட்டான். அதற்குள் பூலோகத்தைச் சுற்றி பார்க்கச் சென்றிருந்த அயிலேந்திரன் கடலுக்கு திரும்பினான். அங்கு ஹிசிகாவை காணாமல் தேடி அலைந்து, அவள் பூலோகத்தில் இருப்பதாகக் கேள்விப்பட்டு, ரத்னகிரியில் அவளை தேடியலைந்தான். இறுதியில் சாமந்தன் மூலம் அவள் மன்னரின் அந்தப்புரத்தில் சிறைப்பட்டிருப்பதைத் தெரிந்து கொண்டு, அவன் மணிதரனை சந்தித்தான். மன்னனிடம் ஹிசிகாவை விடுதலை செய்யுமாறு கெஞ்சினான். அவனுக்கு பதிலளிக்க விரும்பாமல் மணிதரன் தன் மந்திரியை நோக்கினான். மன்னனின் மனத்தைப் புரிந்து கொண்ட மந்திரி ஜலேந்திரனை நோக்கி, ஜலேந்திரா! எங்கள் ராஜ்யத்தில் நிலத்தில் வசிப்பவர்களாயினும் கடலில் வசிப்பவர்களாயினும் அனைவரும் எங்கள் ராஜாவின் ஆதிக்கத்திற்குக் கட்டுப்பட்டவர்கள். அதனால் ஹிசிகா மன்னரின் உடைமை. என்றார். மந்திரியாரே! உங்கள் மன்னரின் ஆதிக்கத்திற்குக் கட்டுப்பட்டவர்கள் நாங்கள் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் மன்னரேயானாலும் தனிப்பட்ட நபர்களின் அந்தரங்கத்தில் குறுக்கிட அவருக்கு அதிகாரமில்லை என்றான். வார்த்தையை அளந்து பேசு. உங்கள் அந்தரங்கத்தில் மன்னர் குறுக்கிடவில்லை. ஹிசிகா ஒரு குற்றவாளி. கடலில் வசிப்பவர்கள் பூலோகத்தில் மன்னரின் அனுமதியின்றி நுழையக்கூடாது. அதனால்தான் அவளை சிறை வைத்து இருக்கிறோம். அதே குற்றத்திற்காக உன்னையும் சிறைப்பிடிக்க முடியும். நீங்கள் தண்டனையிலிருந்து தப்ப வேண்டுமெனில் ஒரு நிபந்தனை உள்ளது என்றார் மந்திரி. அந்த நிபந்தனை என்னவென்று சொல்லுங்கள். என்றான் ஜலேந்திரன். கடலில் முத்துக்களும் இரத்தினங்களும் மிகுந்துள்ளன என்பது உனக்கு தெரியும். நீ எங்களுக்கு 1,00,000 இரத்தினக் கற்கள் கொண்டு வந்து கொடுத்தால் ஹிசிகா விடுதலை செய்யப்படுவாள் என்றார் மந்திரி. அதற்கு அவன் ஒப்புக்கொண்டு கடலுக்குள் சென்று 1,00,000 இரத்தினக்கற்கள் சேகரித்துக் கொண்டு வந்து மணிதரனிடம் அளித்தான். ஆனால் அப்படியும் ராஜா ஹிசிகாவை விடுதலை செய்யவில்லை. மாறாக இரத்தினக்கற்களை விற்ற பணத்தை தன் படை பலத்தைப் பெருக்கவும் ஏராளமான ஆயுதங்கள் வாங்கவும் செலவழித்தான். இந்த செய்தி ஒற்றர்களின் மூலம் வராககிரி மன்னன் பூஷணனை எட்டியது. உடனே பூஷணன் ஒரு பெரும் படையுடன் திடீரென கூர்மகிரியின் மீது படையெடுத்தான். கடுமையாக மூண்ட போரில் மணிதரன் கொல்லப்பட்டான். கூர்மகிரி பூஷணன் வசம் வந்தது. சிறைப்பட்டிருந்த ஹிசிகாவை விடுதலை செய்த மன்னன் பூஷணன் ஜலேந்திரனை அழைத்து, அன்பினால் இணைந்த உங்களை சேர்த்து வைக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் உலகத்திற்குச் செல்லுங்கள் என்று கூறினான். மன்னன் பூஷணன் தங்களை என்ன செய்வானோ என்று கலங்கிய ஹிசிகாவிற்கும் ஜலேந்திரனுக்கும் அவனுடைய பெருந்தன்மை மிகவும் மகிழ்ச்சியை அளித்தது. மகாராஜா! உங்கள் உதவிக்காக உங்களுக்கு எங்களால் முடிந்த அளவு முத்துக்களும் இரத்தினமும் தரவிரும்புகிறோம் என்றனர். அதைக் கேட்டு புன்னகைத்த பூஷணன், நீங்கள் எனக்கு எதுவும் தர வேண்டாம், உங்கள் இருப்பிடத்திற்குச் சென்று வளமுடன் வாழுங்கள் என்று கூறி விடை கொடுத்தான்.